ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சஹனாவவது சஹனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேற்று பார்த்துட்டு இருந்தோம், இவங்களுக்கெல்லாம் இந்த திருப்பி திருப்பி த தப்பு செஞ்சுட்டு இருக்காங்களோ, ஏன் ஒருத்தன் வந்து இது பண்ணி அவங்களாம் வேஸ்ட்டாக வந்து உபதேசம் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சோபிதமானாதிருத்திய பூயோபி வானரம் வானரான் அவ அனவரத்தமாக இந்த இந்த மாதிரி சொல்லியிருக்கு. அதாவது இந்த மாதிரி முட்டா பசங்களுக்கு உபதேசம் திருப்பி திருப்பி பண்ணிட்டு கூடாது அப்படின்னுட்டு. இத கண்டுக்காம அந்த பறவையும் என்ன பண்ணிட்டு திருப்பி திருப்பி அந்த வானரான் அனவரத்தம் இந்த இந்த அந்த அந்த குரங்குங்களுக்கு திருப்பி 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 மறுபடியும் மறுபடியும் அதே உபதேசத்தை சொல்லிட்டு இருக்கு. போ கிம் ருச்சா கிளேஷேன, என்னத்துக்கே வேஸ்டா வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இருக்கீங்க, ஆஹ் இந்த ஊதினா ஒன்றும் நடக்க போறது இல்ல அப்படின்ட்டு. அத யாவத் அசௌ ந கதஞ்சித் பிரலபன் பிரலபன் விரமதி தாவது ஏகேன வானரேன வியர்த்தஸ்ரமத்வாத் குபிதேன பக்ஷாபியாம் கிரகீத்வா ஷிலாயாம் ஆஸ்ஃபலிதஹ அஸ்ஃபாலிதஹ உபரதஸ்ய. யாவது அத யாவது அசௌ கதன் ந கதஞ்சித் பிரலபன் விரமதி, திருப்பியும் ஏதாவது பேசிட்டு சும்மா இருக்கிற அந்த திருப்பியும் ஏதாவது பேசிட்டு சும்மா இருக்கிற அந்த சமயத்துல, அதாவது பேசிடுமோ அது இன்னும் பேசல, அடுத்தது பேசிட்டு நிக்கிறதுக்குள்ள, அடுத்த பேச ஆரம்பிச்சுட்டு நிக்கிறதுக்குள்ள, பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே, அதாவது ஏக்கேன வானரேன, அது இந்த கூட்டத்துல இருக்கிற ஒரு ஒரு குரங்கு வியர்த்த சிரமத்வாத் ஃபூ ஃபூன்னு ஊதி அது டயர்டா இருக்கு, இது வேற கடுப்பு ஏத்துறது, உன்னை என்ன பண்ற பாருன்னு கோவப்பட்டு பக்ஷாபியம் ஒரு புடி பிடிச்சு ஷிலாயாம் ஆஸ்பாலிதக உபரதஷ்ச, ஒரே அடி கல்லுல அடிச்சு அதை கொண்டுட்டு வந்து உட்கார்ந்தது. அப்புறம் தான் நிம்மதியா உட்கார்ந்தது. அதோஹம் பிரவிமி, அதனாலதான் சொல்றேன், நான் நாமியம் நமத நமதே தாரு, நாய்வால் நிமித்த முடியாது. நம்ம தமிழ்ல சொல்றது நாய்வால் நிமித்த முடியாதும்போம். இங்க வளையாத கொம்ப வளைக்க முடியாதுடாப்பா, ஐம்பதில் வளையாது ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமா அப்படின்லாம் நம்ம பழமொழி சொல்றோம்ல, இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. தச்சாச்ச, அதனாலதான் சொல்றேன், உபதேசோஹி மூர்க்கானாம் பிரகோபாயன சாந்தயே பயப்பானம் புஜங்கானாம் கேவலம் விஷவர்தனம். உபதேசோஹி மூர்க்கானாம் பிரகோபாய ந சாந்தயே பயப்பானம் புஜங்கானாம் கேவலம் விஷவர்தனம். மூர்க்கானா உபதேச பிரகோபாய ந சாந்தயே, முட்டா பசங்களுக்கு உபதேசம் பண்றது அப்படிங்கிறது அவங்கள கோபப்படுத்துமே தவிர அவங்கள அமைதிப்படுத்தவே படுத்தாது. பயப்பானம் புஜங்கானாம், பாம்புக்கு பால் வாக்குறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, இதுதான் பாம்புக்கு பால் வாக்குற மாதிரியா. ஏன் பால் வார்த்தா என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்டா, கேவலம் விஷவர்தனம், அதோடைய விஷத்தை தான் வளர்க்குமே தவிர அதை அமைதியா ஆக்காது.
பாம்பு பால் கொடுத்த வேண்டாமே அப்படிலாம் எல்லாம் அதுக்கு அதுக்கு அந்த மெமரியே இல்லையா. ராமநாராயணன் படத்துல மாத்திரம்தான் பாம்பு துர துரத்திய கொல்லும். அந்யச்ச உபதேசோ ந தாத்தவ்யः யாதிருஷோ தாதிரு யாதிருஷே தாதிருஷே ஜனே பஷ்ய வானரமூர்கேன சுக்ருஹி நிக்விகிரஹீ கிருதः. உபதேசோ ந தாத்தவ்யः யாதிருஷே தாதிருஷே ஜனே பஷ்ய வானரமூர்கேன சுக்ருஹி நிர்கிருஹீ கிருதः. யாதிருஷே தாதிருஷே ஜனே உபதேசோ ந தாத்தவ்ய. இந்த வர்றவன் போறவனுக்கெல்லாம் உபதேசம் கொடுத்துட்டு கூடாது, கண்டவனுக்கெல்லாம். யாதிருஷி தாதிருஷேங்கிறதுக்கு தமிழ்ல வார்த்தையா சொல்லணும்னா கண்டவங்களுக்கு கண்டவங்களுக்கெல்லாம் உபதேசம் கொடுத்துட்டு கூடாது. பஷ்ய வானரமூர்க்கேன சுக்ருஹி விக்ரஹி, பாரு இந்த மாதிரி பண்ணதுனாலதான் அந்த முட்டா வான குரங்குனால நல்ல வீடு இருந்தது, அவனை வீடு இல்லாதவன் ஆக்கியாச்சு. அது என்னையா தமனக்காக கதம் ஏத்தது சோ பிரவே. தமனகன் திருப்பியும் அதே டயலாக், அது எப்படியா அப்படின்னு கேட்கறான். திருப்பியும் கரெக்டாக சொல்றான். கதா பதினெட்டு. அஸ்தி கஸ்மிஞ்சித் வனோத்தேசே ஷமி விருட்ச. ஏதோ ஒரு காட்டுல ஷமி அப்படின்ற ஒரு விருட்சம், இது ஒரு ஒரு வகையான பலாசம்னு சொன்னோம்ல, அது மாதிரி இது ஒரு வகையான மரம் அது. சரியா? ஷமி விருட்ச. அஸ்ய லம்பமான சிகாயாம் கிருதாவாசௌ அரண்ய சடக தம்பதி வசதः ஸ்ம. லம்பமான சிகாயாம் சாக்காயாம் சிகாயாம், அதுல ஒரு நல்ல ஒரு உச்சங்கிளையில கிருத ஆவாசக வீடு கட்டிண்டு அதனுடைய அதோடைய கூடு கட்டிண்டு அரண்ய சட்டக தம்பதி காட்டு பறவைகள் ரெண்டு, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு, வசதः ஸ்ம இருந்தது. அத கதாச்சித் தயோஹோ சுகசம்சயோஹோ ஹேமந்த மேகோ மந்தம் மந்தம் வருஷித்தும் ஆரம்பம். அதே கதை தான் ஆரம்பிக்கிறது, அதே மாதிரிதான். இது ஏதோ ஒரு சமயத்துல இவங்க ரெண்டு பேரும் நல்லா அங்க நிம்மதியா நின்றுட்டு இருக்கும்போது மழை காலம் ஆரம்பிச்சது. ஹேமந்த மேக மழை காலம். மழை காலத்துல மந்தம் மந்தம் வருஷித்தும் ஆரம்பித்தே, மெதுவா மழை பெய்ய ஆரம்பிச்சது, தூர ஆரம்பிச்சது. அத்திராந்தரே கஷ்டித் சாக்கா மிருகः வாதாசார சமாஹதः புரோத்தலித ஷரீரः தண்டவீணாம் வாதயன் வேபமானः தது ஷமீ மூலம் ஆசாத்ய உபவிஷ்டः. அத்திராந்தரே கஷ்டித் சாக்கா மிருகः, இந்த சமயத்துல ஒரு சாக்கா மிருகம், சாக்கா மிருகம்னா கிளை மிருகம், கிளை மிருகம்னா இது குரங்குத்தான் சொல்றாங்க. திருப்பி ஒரு குரங்கு, அதே பறவை குரங்கு தான் கதை தான் இது, ஆனா கதை ட்விஸ்ட் வேற. ஒரு குரங்கு இருக்கு அங்க, ஆரம்பிக்கிறதெல்லாம் அதே மாதிரிதான் இருக்கு. அதே வாதா சார சமாஹத, வாத்தம் அப்படின்னா காற்று, காற்றினால் வா கதி கந்தனையோ தாத்து, அப்போ காற்றினால் பீடிக்கப்பட்டதனாக புரோத்தலித்த சரீரக, உடம்பெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு. நனைஞ்சு போய் உடம்புல காத்து பட்டுதுன்னா என்ன ஆகும்? நம்ம வீணை வாசிக்க ஆரம்பிச்சிடும்.
அதுதான் வரைக்கும் தண்ட வீணாம் வாதயன் வாசிச்சுண்டு வீணைய வாசிச்சுண்டு குளிர்ல நடுங்கிண்டு தேபமான அந்த நடுக்கத்துல தத் ஷமி மூலம் ஆசாத்திய உபவிஷ்டா. அந்த அந்த மர மரத்தோட அந்த ஷமி மரத்தோட வேர் பாகத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தது. அத தம் தாதிருஷம் அவலோக்கிய சடகா பிராக. அங்கேருந்து ம மலை மர மரத்து மேல உட்காந்துட்டு மரக்கிளையில உட்காந்துட்டு கீழே பாக்குறது இந்த மர இந்த குரங்கு வந்து நடுங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த பெண் பறவை அது சொல்றது, சட்டக்கா பெண் பறவை, போபத்ர நண்பா, ஹஸ்தபாத சமோபேதோ திருஷ்யசே குப்ருஷாகிருதி சீதேன வித்யசே மூடஹ கதம் ந குருஷே கிரகம். நம்ம உதாரணத்துக்கு நம்ம சாதாரணமா சொல்லுவோம்ல, பிச்சைக்காரன் அவனா வந்தான்னா அவனுக்கு பிச்சை போடுவோம், இல்ல பிச்சை போடாம இருக்கணும், சிம்பிள், அவ்வளவுதான் மேட்டர் சால்வ். ஏன்னா கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, உழைச்சு பிழைக்கலாம்ல, நீ யாரா அவனுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு? உனக்கு காசு கொடுக்கணும்னா கொடுத்து தொலை, இல்லைன்னா போயிட்டே இரு, இல்லடா போடா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அவனுக்கு அட்வைஸ், அவன் கேவலமா திட்டிட்டு போவான் தேவையில்லாத. இது சேர்ல கல்லு போடுற மாதிரி. அதான் அதே கதை தான் இங்கேயும் நடக்கிறது. ஹஸ்தபாத சமோபேதः திருஷ்யசே புருஷ ஆக்கிருதி சீதேன பித்யசே மூடஹ கதம் ந குருஷே கிரகம். புருஷ ஆக்கிருதி திருஷ்யசே, மனுஷன் மாதிரி இருக்க, ஹஸ்தபாத சமோபேத கைகாலெல்லாம் நல்லா தான் இருக்கு உனக்கு, சீத்தேன மூ மூடக சீத்தேன பித்யசே குளிரில் நடுங்கின்னு இருக்கியே, கதம் ந குருஷே கிரகம், ஒரு வீடு கட்டிட்டு இருந்தா என்ன உனக்கு என்ன அவ்வளவு குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அத ஒரு கிண்டலா ஒரு கேள்வி. ஏத்தச்சுருத்வா தாம் வானரக சகோபமாக, ஏற்கனவே இது கடுப்புல இருக்கு குளிர்ல, அந்த வானர அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துட்டு கோவத்தோட, அதமே கேவலமானவனே, கஸ்மாத் நத்துவம் மௌன விரத பவசி, வாயை மூடிண்டியா இருக்க மாட்டேங்கிற, அஹோ தார்ஷ்டியம் அஸ்யாக அத்திய மாம் உபாசி, என்ன திமிரு, என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அத ஒரு திட்டு திட்டுறது. சூச்சி முகி துராச்சாரா ரண்டா பண்டிதவாதினி நாசங்கதே பிரஜல்பந்தி ந தத்கிம் மேனம் ந ஹன்யஹம். சூச்சி முகி துராச்சாரா ரண்டா பண்டிதவாதினி நாசங்கதே பிரஜல்பந்தி தத்கிம் ஏனாம் ந ஹன்யஹம். சூச்சி முகி திருப்பியும் கூர்மையான வாய் கொண்டவர் அப்படின்னா என்னது, இதேதான் அந்த பறவை. இந்த பறவை துராச்சாரா கெட்ட பழக்க வழக்கங்கள் உள்ளது. ரெண்டா பண்டிதவாதினி தன்னை தன்னை பெரிய பண்டிதன் நினைச்சிட்டு இருக்கிற ஒரு பறவை அது. நாசங்கதே பிரஜல்பந்தி, தன் அது மாத்திரம் இல்ல, ஒரு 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 வாய்க்கு பூட்டு இல்லாம கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்கு. தத் கிம் ஏனாம் நான் அன்யம், இதை ஏன் போட்டு தள்ளக்கூடாது நானு அப்படின்னு சொல்லிட்டு அது யோசிக்கிறது, அதே தான் நினைக்கிறது. அது ஏன் கொல் ஏதோ கொன்னா என்ன, இது கொன்னா என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது. இவன் பிரலபியதமாக இந்த மாதிரி அது தனக்கு தானே பேசிண்டு, முக்தே கிம் தவ மம உபரி சிந்தையா, ஏய் உனக்கு என் மேல பொம்பள, முக்தே அதான் ஏ பொம்பள உனக்கு என் மேல என்ன, என்னை பத்தி என்னத்துக்கு யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்றது. உக்தஞ்ச சொல்லியும் சொல்லியிருக்கு. வாச்சியம் ஸ்ரத்தா சமேதஸ்ய பிருச்சதஸ்ச விசேஷதः புரோக்தம் ஸ்ரத்தா விஹீனஸ்ய அரண்யருதிதோபமம். வாச்சியம் ஸ்ரத்தா சமேதஸ்ய பிருச்சதஸ்த விசேஷதः புரோக்தம் ஸ்ரத்தா விஹீனஸ்ய அரண்யருதிதோபமம். ஓ நாபிருஷ்ட நாபிருஷ்டன் கஸ்சித் ப்ரூயாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கியம் இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் சொல்றது என்னது, ஸ்ரத்தா சமேதஸ்ய வாச்சியம் பிருச்சதஸ்ச விசேஷத. ஸ்ரத்தையுடையவனுக்கு சொல்லணும், அதுலயும் சிறப்பா என்ன அப்படின்னா கேட்டா சொல்லணும். ஸ்ரத்தா விஹீனஸ்ய புரோக்தம், ஸ்ரத்தே இல்ல, அவன் மேல நம்பிக்கையே இல்ல, அவனுக்கு சொன்னது அப்படின்னு சொல்லி சொல்றது எப்படி அப்படின்னு கேட்டா அரண்ய ருஹிதம் யதா, அரண்ய ருஹிதோபம், காட்டுல காட்டுல போயிட்டு அழற மாதிரி யாரு கேட்க போறா, செவிடங்காதுல ஊதுன சங்கு அப்படின்னு போன்ல அதுதான். அப்போ காட்டுல போய் சும்மா கேட்காதவன்ட்ட போய் சொல்லி சொல்றதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? வெறும் வெறும் வே வேஸ்ட் வேஸ்டான எனர்ஜி தான் அது. நீ அழுதுன்ற காட்டுல அழுதுன்றது வழியை தேடினாலாவது ஒரு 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 புண்ணியம் இருக்கு. தத்கிம் பகுனா, என்ன ஜாஸ்தி பேசி என்ன பிரயோஜனம்? கதையை சிம்பிளா டு தத்கிம் பகுனா அப்படின்னு சொல்லி சொன்னா இங்கிலீஷ்ல பேசும்போது சொல்லுவான் என்ன அப்படின்னா டு டு கட் ஷார்ட் அப்படின்னு தான் சொல்லுவான் அவன். தத்கிம் பகுனா, என்ன ஜாஸ்தி சொல்லி என்னடா பிரயோஜனம், என்ன அதிகமா சொல்றதுக்கு இருக்கு. தாவது குலா குலாய ஸ்திதயா தயா புனரபி அபிஹிதः ச தாவத் தாம் சமீம் ஆ ஷமீம் ஆருஹ்ய தஸ்யாஹ குலாயம் சததா கண்டசः அகரோத். கட் the story short அப்படின்லாம் சொல்லி சொல்லுவான் அவன். அந்த மாதிரி இதுவும் தாவது குலாய ஸ்திதயா தயா புனரப்பி அபிஹித. அவ அங்க மரத்துல கிளையில உட்காந்துட்டு அவ கூட்டுல உட்காந்துண்டு, குலாய ஸ்திதயா அப்படின்னா அவளோட கூட்டுல உட்காந்துண்டு திருப்பியும் சொல்றா இதே இதே விஷயத்த. ச தாவது தம் ஷமீம் ஆருஹ்ய, இத திருப்பி சொன்னோன்னே இது கடுப்பு தாங்கல, அந்த மரத்துல ஏறி தஸ்யா குலாயம் சததா அதோடைய கூட பிச்சு தூக்கி போட்டு நூத்து கணக்கு நூறா சுக்கு நூறா பிச்சு, சுக்கு நூறான்னு சொல்றாங்க, சததா அகண்டசா அப்படின்னு சொல்லி சொல்ற சுக்கு நூறா பிச்சு போட்டு கொடுத்து. அத்தோகம் பிரவீம், அதனால தான் சொல்றேன் உபதேசோ நதாத்தவ்ய, முட்டா பசங்களுக்கு உபதேசம் சொல்லப்படாது அப்படின்ட்டு. தன் மூர்க்க முட்டாள். இப்ப வந்து கரட்டகன் தவணக்கன் சொல்றான், முட்டாளே. சிக்ஷிதா சிக்ஷாபிதோ அப்பி ந சிக்ஷிதா தம், படிச்சு கொடுத்தாலும் கத்துக்கலையாடா நீ. அதவா ந தே தோஷோஸ்தி, இதுல ஓன் பிரச்சனை ஓன் தோஷம் ஒண்ணுமே இல்லை. யதா சாதோ சிக்ஷா குணாய சம்பத்தியதே ந அசாதோ. நல்லவனுக்கு ஒரு புத்திமா, நல்லவனுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இங்க விஷயம். நல்லவனுக்கு புத்திசாலித்தனம், புத்தி புத்தி சொன்னோன்னா அவன் வந்து கேட்பான், அவனுக்கு ஒரு அவன் நன்மைக்கு வழிவகுக்கும். முட்டாளுக்கு கெட்டவனுக்கு புத்தி சொன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அடுத்தவனை ஏமாத்துறதுலயே பொழப்பா வச்சுட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? ரொம்ப நல்லவமா நடிச்சுண்டு அடுத்தவனை ஏமாத்துற, யார நீ ஏமாத்துற? கிம் கரோத்தி ஏவ கிம் கரோத்யேவ பாண்டித்யம் அஸ்தானே விநியோஜிதம் அந்தகார பிரதிச்சன்னே கடே தீப இவாஹிதஹ. கிம் கரோதி ஏவ பாண்டித்யம் அஸ்தானே விநியோஜிதம் அந்தகார பிரதிச்சன்னே கடே தீப இவாஹிதஹ. பாண்டித்தம் ஞானம் இருந்து அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்? தப்பான ஒரு இடத்துல பிரயோகம் பண்ணக்கூடிய அறிவு, பாண்டித்யம்னா தப்பான இடத்துல பிரயோகம் பண்ணக்கூடிய அறிவு. பண்டா எஸ் அஸ்தி பண்டிதா அப்படின்றது விரிவாக்கம். பண்டான்னா ஞானம், ஞானம் யாருக்கு இருக்கோ அவர் பண்டிதர் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்படி அறிவை வந்து உன்னுடைய அறிவை வந்து நீ தப்பான இடத்துல பிரயோகம் பண்ணினா என்ன பிரயோஜனம்? அது என்னத்துக்கு ஆகும்? வேளுக்கழித்த நீர், அதுதான் இங்க. அப்போ அந்தகார பிரதிச்சன்னை கடே தீப இவாஹித, ஒரு பானை மேல வச்ச ஒரு விளக்கு மாதிரி. என்ன குன்றின் மேல் வைத்த விளக்கு குடத்தினுள் வைத்த விளக்கு அதுதான் நான் கேட்டிருக்கோணுமோ அப்படின்னா அது இல்ல. பானைக்கு மேல வைக்கிற விளக்கு, பானையை கவுத்து வச்சிருக்க, ரூம்ல இருட்டா இருக்கு, பானைக்கு கவுத்து வச்சிருக்க, அதுக்கு மேல அந்த விளக்க வைக்கிற. இப்போ அந்த பானைக்கு மேல வச்ச விளக்கு என்ன இல்ல, பானைக்கு மேலேயே வச்சிருக்கேன்னு வச்சுக்கோ, விளக்கு கவுத்தே போடல, சரியா தான் இருக்கு பானை, அந்த வாய் மேல வச்சிருக்க விளக்கு, அதுனா உள்ள இருக்கிற இருளை போக்குமா என்ன? போக்காது. அந்த மாதிரி இது. தத் வியர்த்த பாண்டித்யம் ஆசிரித்ய மம வச்சனம் அனு அஸ்ருவன் ந ஆத்மனஹ சாந்தி மாப்பி வேட்சி. நீ உன்னுடைய இந்த முட்டாள்தனமான புத்திசாலி அப்படின்னு நினைச்சுண்டு என் பேச்சையும் கேட்காம நீ என்னத்தையோ உருப்படாவட்டித்தனமா பண்ணிவிட்டு கடைசியில அமைதியும் கூட அடைய போறது இல்லை நீ. தன் நூனம் அபஜாத்தக துவம், நிச்சயமா நீ அபஜாத்தந்தான். அபஜாத்தன்னா அபஜாத்தன், அபஜாத்தன்னா என்ன? உக்தஞ்ச சொல்லிருக்கு கேளு. ஜாத புத்ரோ நுஜாதஸ்ச அதிஜாதஸ்ததைவ ச அபஜாதஸ்ச லோகேஸ்மின் மந்தவ்யா சாஸ்திரவேதிபிஹி. ஜாதஹ புத்திரஹ ஜாதஹ அனுஜாதஸ்ச அதிஜாதஸ்ச ததைவ ச அபஜாதஸ்ச லோகே அஸ்மின் மந்தவ்யஹ சாஸ்திரவேதிபிஹி. புத்திரஹ பையன் ஜாத்தன், அனுஜாத்தன், அதிஜாத்தன், அபஜாத்தன் அப்படின்னு நான்கு வகைப்படுறான் அப்படின்ட்டு சாஸ்திரம் தெரிஞ்சவங்களால சொல்லப்பட்டிருக்கு. ஜாத்த, அனுஜாத்த, அதிஜாத்த, உபஜாத்த, இது என்னது? அதுல இது சொல்லிட்டாரு, நீ கண்டிப்பா அபஜாத்த, அபஜாத்த, நீ கண்டிப்பா அபஜாத்தன் தான்டா அப்படின்ட்டு. அபஜாத்தன்னா என்ன அப்படின்னா அது சொல்றாரு, மாத்ரு துல்லியோ குணோ ஜாதஹ அனுஜாதஹ பிதுः சமஹ அதிஜாதோ அதிகஸ்தஸ்மாத் அபஜாதோதமாதமஹ. மாத்ருதுல்ய குணஹ ஜாதஹ து அனுஜாதஹ பிது சமஹ அதிஜாதோ அதிகஸ்தஸ்மாத் அபஜாதோ அதமாதமஹ. மாத்ருதுல்ய குணஹ ஜாதஹ. ஜாத்தன் யார சொல்றது அப்படின்னா அம்மாவை மாதிரி இருந்ததான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அம்மாவை மாதிரி இருக்கிற பையன் வந்து ஜாத்த அப்படின்னு சொல்லி சொல்றது. அனுஜாத்தக தூ பிது சமஹ. அனுஜாத்தன் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்பான மாதிரியே இருக்கிறது, அப்பன மாதிரி அப்படியே இருக்கு பாரு. வேற ஒண்ணு போட்டா சொர ஒன்னா முளைக்கும் அப்படின்னு பழமொழிலாம் சொல்லுவாங்க. அதுதான் அது. அப்பன மாதிரியே இருக்கிறது, நல்ல குணமோ கெட்ட குணமோ அப்பன மாதிரி இருக்கிறதுங்கிறது அனுஜாத்த. அணு பஷா ஜாத்த அதே மாதிரி சமானமா இருக்கிறது அப்படின்ட்டு. அதிஜாத்தக அதிகஸ்தஸ்மாத். அதிஜாத்தன் அப்படிங்கிறவன் யாருன்னா அப்பனையும் மிஞ்சிட்டான்டா இவன், நல்ல குணத்திலயோ கெட்ட குணத்திலயோ அப்பனையும் மிஞ்சினா அது அதிஜாத்தன் அப்படின்னு சொல்லிட்டு. அபஜாத்தோ அதமாதமக. அபஜாத்தன்னு சொல்றது கேவலத்திலும் கேவலமானவன். நம்ம அப்பாவுடைய குணமும் இல்லை, அம்மாவுடைய குணமும் இல்லை. அப்பி ஆத்ம அப்பியாத்மனோ விநாசம் கணயதி ந கலః பரவ்யசன ஹிருஷ்டः பிராயோ மஸ்தகநாசே சமரசுகே நிருத்ய சமரமுகே நிருத்யதி கபந்தः. அபி ஆத்மனோ விநாசம் கணயதி ந கலஹ பரவ்யசன ஹிருஷ்டः பிராயோ மஸ்தகநாசே சமரமுகே நிருத்யதி கபந்தः. பரவ்யசன ஹிருஷ்டः கலஹ ந ஆத் ந ஆத்மனோபி விநாசம் கணயதி. அப்படி புடிச்சுக்கணும். அப்படின்னா பரவியசன ஹிருஷ்டக, அடுத்தவன் கஷ்டத்துல சந்தோஷமா இருக்கிற இந்த கேவலமான புறவி கலக, கேவலமான புறவி, கல அப்படின்னு சொல்லி சொன்னா துஷ்டன் அப்படின்னு அர்த்தம். இந்த கேவலமான புறவி என்ன அப்படின்னு கேட்டா ந ஆத்மனோபி விநாசம் கணயதி, அடுத்தவனை கஷ்டப்படுத்தும் போது தனக்கு உண்டார பாவ புண்ணியத்தை பத்தி கவலையப்பட மாட்டான். எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணு போனோம், அதுதான் அவனுடைய நிலைமை. இவன் என்ன கஷ்டப்படுறானோ, இவன் ஏதாவது யாரையாவது ஒருத்தர் இது பண்ணிவிட்டான், தொந்தரவு பண்ணிவிட்டான் அப்படின்னா இவனை போட்டு அடிக்கிறாங்களோ திட்டுறாங்களோ அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான் இவன். மனசு வந்து வக்கர புத்தி, அந்த வக்கர புத்தியை பத்தி சொல்றது சரியா? இது என்னது அப்படின்னு கேட்டா, எப்படி அப்படின்னு கேட்டா, வேற யாராவது ஒருத்தர் சொல்றேன் கேளு. இன்னொரு ஒருத்தர் கபந்த. கபந்த அப்படின்னா அந்த செம்மறி ஆடு இருக்குல்ல, செம்மறி ஆடு ரெண்டு ரேம் அப்படிம்பா இங்கிலீஷ்ல. ரேம் இடிக்கிறதுனாலதான் ரேம்னே இருக்கும் போல இருக்கிற பேரு. அது என்ன பண்ணும்னா, செம்மறி ஆடு இப்படி பின்னாடி போகும், பின்னாடி போயிட்டு வேகமா வந்து டம்னு முட்டிக்கும் தலையில் தலையா. இந்த கதையை நம்ம வந்து ரெண்டாவது மூணாவது தொடக்கத்திலேயே ஒரு கதை பார்த்தோம். அது ரெண்டும் சண்டை போடுறது, அதோட ரத்தத்தை இது டேஸ்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்ரீகாலம் வந்து டேஸ்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த மாதிரி இந்த செம்மறி ஆடு வந்து ரெண்டும் முட்டிக்கும் போது ரத்தம் வரும் தனக்கு, அதை பத்தி கவலைப்படாது. பிராய மஸ்தக நாசே சமரமுகே பிராய மஸ்தநாசே, சண்டையில தம் மண்டை உடஞ்சுன்னு இருக்கு, சண்டையில மண்டை உடையறதுன்னு அதான் சண்டையில மண்டை உடையறது இருந்தாலும் நிருத்தியத்தி கவந்தா, இது சந்தோஷமா இருக்கும். ஆஹ் அவன் அவன் மண்டையில ரத்தம் வந்துட்டு பாரு, டேய் உன் மண்டையில இருந்து ரத்தம் வருதுடா, அது அவன் மண்டையில இருந்து இல்லடா. அஹோ சாது சேதம் உச்சத்தை, சரியாதான் சொல்லியிருக்காங்கப்பா. என்ன சொன்னாங்க? தர்ம புத்தி குபுத்திஷ்ச துவௌ ஏதோ வித்தோ மம புத்திரேண வர்த்த பாண்டித்யம் ஆ பாண்டித்யா பிதா தூமேன பாதிதः. தர்ம புத்தி குபுத்திஷ்ச தௌ ஏதோ வித்தோ மம புத்திரேண வியர்த்த பாண்டித்யா பிதா தூமேன காதிதः. தர்ம புத்தி குபுத்தி அப்படின்னு சொல்லிட்டு, தர்ம புத்தினா நல்ல புத்தி, குபுத்தினா கெட்ட புத்தி. நல்ல புத்தி கெட்ட புத்தி அப்படின்ற ரெண்டு பேர் எனக்கு தெரியும். அந்த புத்திரர்களுடைய வியர்த்த பாண்டித்யாத் தப்பான அறிவுனால பிதா தூமேனு காதிதா, அப்பா புகையில செத்து போனாரு. தமனக்கா கதம் எதை தமன கேட்கிறான், திருப்பியும் அதே டயலாக் தான், இது எப்படிப்பா அப்படின்ட்டு. சோ பிரவீத், அதுக்கு இது சொல்றது கரெக்டக்கன் சொல்றான். கதா பத்தொன்பது. கஸ்மின்சித் அதிஷ்டானே தர்ம புத்தி பாபுத்திஷ்ச துவே மித்ரே பிரதிவசதः ஸ்ம. ஏதோ ஒரு ஊர்ல தர்ம புத்தி பாப புத்தி, குபுத்தின்னு சொன்னதுல குபுத்தினா கெட்ட புத்தி, பாப புத்தி தானே. அப்போ தர்ம புத்தி கெட்ட புத்தி, நல்ல புத்தி கெட்ட புத்தி அப்படின்னு ரெண்டு நண்பர்கள். மித்ரே, மித்ரே த்விவச்சனம், துவே மித்ரே, துவேங்கிறதுனால மித்ரேன்னு வந்திருக்கு, துவௌ மித்ரௌ அப்படின்னு ஆயிடும் இல்லாட்டி. ம் துவே மித்ரே பிரதிவசதः ஸ்ம, ரெண்டு நண்பர்கள் பிரதிவசதः, அதுவும் இருமையில இருக்கு சரியா. பிரதிவசதः ஸ்ம. அத கதாச்சித் பாவ புத்தினா சிந்திதம். அப்போ ஒரு நாளைக்கு இப்படி பாவ புத்தி யோசிச்சுட்டு இருக்கான். என்ன யோசிக்கிறான் பார்க்கலாமே. அகம் தாவது மூர்க்கோ தாரித்யோபேதஷ்ச, நான் முட்டாளு மாத்திரம் இல்ல தரித்திரம் கூட, தரித்திரம்னா பைசா இல்லன்ட்ட. ததேனம் தர்ம புத்திம் ஆதாய தேசாந்தரம் கத்வா அஸ்ய ஆசிரயேன அர்த்தோபார்ஜனம் கிருத்வா. நான் என்ன பண்றேன், தர்ம புத்தியோட சேர்ந்துண்டு அவன் கூட சேர்ந்து வெளிநாட்டுக்கு போறேன். அங்க போய் அவனோட சேர்க்கையினால காசு சம்பாதிக்கிறேன். அவன் சொல்ற மாதிரி காசு சம்பாதிக்கிறேன், இல்ல அவன் கூட இருந்துட்டு காசு சம்பாதிச்சுக்கிறேன். சம்பாதிச்சுட்டு கிருத்துவா கிருத்வான்னு சொன்னா அதே ஆளு இன்னொரு வேலையும் செய்ய போறான் அப்படின்னு அர்த்தம். சமான கர்த்திருக்கையோ பூர்வ காலே துவா அப்படின்னு சூத்திரம். துவா அப்படின்ற அந்த பிரத்யம் வந்தது அப்படின்னா, விபூதி வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த செய முன்னாடி ஒரு செயலை செஞ்சான்ல, உபார்ஜனம் காசு சம்பாதிக்கிறது, அவனே இன்னொரு வேலையும் பின்னாடி செய்யணும் செய்யறான் அப்படின்னா துவா அப்படின்னு வரும். குளிச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல அந்த மாதிரி. அப்போ ஆஹ் ஏனோ அப்படி வஞ்சித்வா, அப்ப என்ன பண்ணுவேன் நானு, காசு சம்பாதிச்சுடுவேன். சம்பாதிச்சுட்டு அவனும் அவனும் சம்பாதிப்பான் நானும் சம்பாதிப்பான்ல. சம்பாதிச்சுட்டு திரும்பி வரும்போது அவனை ஏமாத்திவிட்டு, யார, தர்மபுத்தியை ஏமாத்திட்டு, நண்பனை ஏமாத்திவிட்டு சுகி பவானி, நிம்மதியா நான் இருப்பேன். அத அந்யஸ்மின் அஹனி பாவபுத்தி தர்மபுத்தியும் பிரத்யாக பிராக. இன்னொரு நாளைக்கு இந்த மாதிரி அடுத்த நாள் போனான், பாவபுத்தி தர்மபுத்தியை பார்த்துட்டு அவன்கிட்ட சொல்றான். என்ன சொல்றான்? போ மித்ர நண்பா, வார்த்தக்க பாவே கிம் தம் ஆத்ம விச்சேஷ்டிதः ஸ்மரசி. வயசு காலத்துல நான் இப்படிலாம் செஞ்சிருக்கேன்பா அப்படின்னு என்னத்த நீ யோசிப்ப? யோசிக்கிறதுக்கு வந்துட்டா என்ன இருக்கு? அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு நடந்தது அப்படின்னு ஒண்ணுமே பண்ணலையே, ஒண்ணுமே நம்ம பண்ணலையே. இங்கேருந்து கடத்தருக்கு போனோம், கடத்தருல இருந்து வீட்டுக்கு வந்தோம், வீட்டுல இருந்து ஆஹ் தோட்டத்துக்கு போனோம், தோட்டத்துல இருந்து வீட்டுக்கு வந்தோம், இங்கேருந்து ஆஹ் குளத்துக்கு போனோம், குளத்துல இருந்து வீட்டுக்கு வந்தோம். இதே தானே பண்ணிட்டு இருக்கோம் டெய்லி. ஒன்னும் புதுசா ஒண்ணும் இல்லையே, என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு நம்மகிட்ட? தேசாந்தரம் அதிருஷ்டுவா காம் விசுஷும் சுஷுஜனஸ்ய வார்த்தாம் கரிஷ்யசி. இப்போ வேற உலக வேற ஊரை ஒண்ணுமே பார்க்கல, பார்க்காம நீ குழந்தைகளுக்கு என்ன சொல்லுவ? உன் பிள்ளைக்கும் உன் பேரனுக்கும் என்ன கதை சொல்லுவ? அதனால தேசாந்தேஷு பகுவிதவா பகுவித பாஷா வேஷாதி ஏன ந ஜ்ஞாதம் பிரமதாதரணி பீఠே தஸ்ய ஃபலம் ஜன்மனோ வியர்த்தம். தேசாந்தரேஷு பகுவித பாஷாவேஷாதி ஏன ந ஜ்ஞாதம் பிரமதா தரணி பீఠே தஸ்ய ஃபலம் ஜன்மனோ வியர்த்தம். தேசாந்தரேஷு பகுவித வா பாஷா வேஷாதி ஏன ந ஜ்ஞாதம். வெளி ஊர்ல மற்ற ஊர்கள்ல அவங்களுடைய பாஷையும் அவங்களுடைய வேஷமும் அவங்களுடைய உடை உடை நடைன்னு சொல்றோம்ல, அந்த உடை நடை இதை யார் தெரிஞ்சுக்கலையோ, இந்த நாலு ஊருக்கு போனாதான் நாலு விஷயம் தெரியும் அப்படிம்பான்ல, அதான் நாலு ஊருக்கு போனாதான் நாலு விஷயம் தெரியும். இல்லைன்னா என்ன அப்படின்னா கூப்ப வண்டூக்க கிணத்து தவளை, இந்த கிணத்து தவளை தான் ஆயிட்டம். பிரமதா தரணி பீठே தஸ்ய ஃபலம் ஜன்மனோ வியர்த்தம். அவன் பிறந்ததே வேஸ்டா, என்னத்தை பார்த்தேன் அவன், என்னத்தை அனுபவிச்சான், ஒன்னும் இல்லை, வேஸ்ட். தரணி தலே, தரணி பீठனா இந்த இந்த பூமி மேல அவன் சும்மா வேஸ்டா, பிரமதா வெட்டியா சுத்தின்னு இருக்கான், ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவன் பிறந்ததே பிரயோஜனத்துக்கு இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பார்ப்போம் அது. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.